உச்சநீதிமன்றத்தை அவமதிக்கும் பாஜக, உச்சநீதிமன்றம் எல்லை மீறி செயல்படுவதாக துணை ஜனாதிபதி. KO PA Se நண்பர்கள் வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சமீபத்தில் உச்சநீதிமன்றம் கொடுத்த அதிரடி தீர்ப்புகள், இதனால் அதிர்ந்து போன பாஜகவினர் தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றத்தை மிக மோசமான நிலையில வந்து விமர்சிச்சுட்டு வராங்க அப்படிங்கிறது தான். பாஜகவினர் மட்டும் இல்லாமல் நாட்டினுடைய துணை ஜனாதிபதி அவரும் சேர்ந்து விமர்சிச்சுட்டு இருக்காரு, அதுவும் மிக மோசமான நிலையில விமர்சிச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறத வந்து தொடர்ச்சியா நம்ம பாக்குறோம். அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் தமிழகத்துல வந்து தொடர்ச்சியா வந்து பல எதிர் பல கட்சி தலைவர்கள் வந்து தொடர்ச்சியா வந்து பதிலடி கொடுத்தாலும் ஆனா இவங்க வந்து விமர்சிக்கிறத வந்து விடல அப்படிங்கிறது தான். ஏன் விமர்சிக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் போனா, தொடர்ச்சியா இவங்களால ஏன் விமர்சிக்கிறாங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, இவங்களால ஜனநாயகபூர்வமான எந்த கருத்தையும் ஏத்துக்க முடியாது அப்படிங்கிறது தான் இங்க வெளிப்படைத்தன்மையான ஒரு விஷயமா இருக்கு. இது வந்து அவங்க யாருங்கிறத காட்டுறதுக்கான ஆதாரமாகவும் இருக்குது. ஏன்னா ஒட்டுமொத்த மக்களின் விருப்பங்களாக ஒரு ரெண்டு தீர்ப்பு, ஒண்ணு தமிழகத்துக்கு ஆதரவாக கொடுத்த ஒரு தீர்ப்பு ஒண்ணு, இன்னொன்னு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் மத நல்லிணக்கத்துக்கும் சிறுபான்மையர் உரிமையை மீட்கப்படுவதற்காக கொடுத்த இடைக்கால தீர்ப்பு. அதுவும் அது முழுமையான தீர்ப்பு கூட கிடையாது, ஒரு இடைக்கால தீர்ப்பு. இடைக்கால தீர்ப்புக்கே பாஜகவினர் இந்த கதறு கதறிட்டு இருக்காங்கிறத நம்ம பார்க்க, துணை குடியரசுத் தலைவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, ரொம்ப மோசமான நிலையில வந்து விமர்சிட்டு இருக்காருன்னு தான் நம்ம பார்க்க முடியும். அந்த நடவடிக்கை இருக்கும் போது அதுக்கு பல கதை எதிர்ப்பு தெரிவிச்ச நிலையில மீண்டும் வந்து பாஜக உச்சநீதிமன்றத்துல போய் சரணடைஞ்சிருக்கு, மன்னிப்பு கடிதம் கொடுத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதை தான் இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்க போறோம். என்ன தீர்ப்பு, முக்கியமா அந்த தீர்ப்பை பற்றி வாய் திறந்தவர்களா யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு ஆளுநர். தமிழ்நாட்டை வந்து ஒரு ஒரு மாநிலத்தோட சுயாட்சியை மதிக்காம அந்த மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏற்றக்கூடிய அந்த மசோதாக்களை நிறைவேற்றாம அதை கிடப்பில் போட்டு கொண்டு இருந்தவர். அதை வந்து மேலிடத்துக்கு அனுப்பாம வச்சிருந்தாரு. மேலிடத்துக்கு அனுப்புனாலும் நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் வந்து அதுக்கு வந்து ஒப்புதல் அளிக்காம அவங்களும் கிடப்பில் வச்சிருந்தாங்க. இந்த தீர்ப்பானது அவங்களுக்கும் சேருங்கிறத தான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்துச்சு. அப்ப தொடர்ச்சியாக பாஜகவினோட ஒட்டுமொத்த உயர் பதவியில் இருக்கவங்களை வந்து உச்ச உச்சநீதிமன்ற கேள்வி எழுப்பியிருக்கு அப்படிங்கிறத இவங்களோட முக்கியமான கவலை கவலை நிலையா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அதை தான் இவங்களால பொறுத்து கொள்ள முடியல. நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் கேள்வி எழுப்புறீங்க, துணை ஜனாதிபதியை கேள்வி எழுப்புறீங்க, முக்கியமா நம்ம பாஜகவோட ஒட்டுமொத்த நிகழ்ச்சி நிலையும் வந்து தமிழகத்துல சிறப்பாக அமல்படுத்திட்டு இருக்க ஆளுநருக்கையும் வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறீங்களே அப்படிங்கிற இந்த ஆதகத்துல தான் ரொம்ப மோசமான நிலைமையில வந்து விமர்சிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து கண்டிப்பா வந்து உச்சநீதிமன்றம் வந்து கேள்வி எழுப்பியிருக்கு. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ரெண்டு பேர்கள் வந்து என்ன உச்சநீதிமன்றத்தை இந்த அளவுல விமர்சிக்கிறீங்க அப்படின்னு கேள்வி எழுந்த நிலைமையில பாஜக வந்து விளக்கம் கொடுத்திருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னா, துணை குடியரசுத் தலைவர் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் supreme court என்ன சொல்லுது அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, மத கலவரத்தை தூண்டுது, மத கலவரத்தை தூண்டும் வகையிலான உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவர் வந்து சொல்றாருங்கிறது மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆளுநர்களுக்கு எதிராக, குடியரசுக்கு எதிராக நீங்க இயற்றக்கூடிய சட்டங்கிறது வந்து ஏதோ நூத்தி நாற்பத்தி ரெண்டை வந்து உங்களோட கையில வச்சுக்கிட்டு அணு ஆயுதம் மாதிரி பயன்படுத்திட்டு இருக்கீங்க, இது எதிரிகள் மேல தொடுக்கக்கூடிய அணு ஆயுதம் போல இருக்குது, இந்த பதவியெல்லாம் உங்க இந்த அதிகாரம்லாம் உங்களுக்கு யார் கொடுத்தா, நாட்டினோட உச்சபட்ச அதிகாரம் பாராளுமன்றத்துக்கு தான் இருக்கு அப்படிங்கிறத தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து இவர் இந்த கருத்தை தெரிவிச்சதுல இருந்து தென் மாநிலங்கள்ல மிகப்பெரிய எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிஞ்சிட்டு இருக்குதான். தமிழக முதல்வர்ல இருந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி எல்லா கட்சிகளும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த நிலையில மீண்டும் வந்து பாஜக எம்பி பாஜக எம்பி நிஷிகாந்த் அவர் வந்து இதே மாதிரிதான் வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, உச்சநீதிமன்றம் ஒருதலை பட்சமா நடைபெறுது, எப்படி நீங்க வந்து இந்த மாதிரியான வக்ஃப் திருத்த சட்டத்துக்கு வந்து நீங்க எப்படி இடைக்கால உத்தரவு தரலாம், நாங்க வந்து கோவில் கட்டணும், எங்க கோவில் கட்டுகின்ற இடத்துல வந்து முஸ்லீம் இப்போ இருக்க மசூதி கட்டுகிற இடத்துல வந்து கோவில் இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க ஆவணங்கள் கேட்கறீங்க, அதே முஸ்லீம்கள் முஸ்லீம்களோட மசூதிக்கு வந்து ஆவணம் கேட்க மாட்டீங்க, அதுக்கு மட்டும் எப்படி ஆவணம் கிடைக்குன்னு சொல்றீங்க, இது மிகப்பெரிய ஒருதலை பட்சமா இருக்குன்னு அவரும் மோசமான விமர்சிச்சிருப்பாரு. பாஜகவோட தலைவர் தினேஷ் என்பவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஜனாதி ஜனாதிபதி என்பவர் உயர்ந்தவர், அவருக்கு யாராலையும் சவால் விட முடியாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தை பார்த்து சொல்லியிருப்பாரு. போய் இது போன்று தொடர்ச்சியாக பாஜக தலைவர்கள், எம்பிகள், எம்எல்ஏக்கள் வந்து பேசிட்டு இருந்த நிலையில உச்சநீதிமன்ற கேள்வி எழுப்பியிருந்த நிலையில வந்து பாஜக பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. என்ன அனுப்பிச்சிருக்காங்கன்னா, எங்க எம்பி எங்க எம்எல்ஏ பேசக்கூடியதெல்லாம் க கட்சியினோட கருத்து கிடையாது, இதெல்லாம் உங்களோட தனிப்பட்ட அறிக்கை, அந்த அறிக்கைக்கும் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுங்கிறத போய் சரணடைஞ்சிருக்காங்க. அப்படிதான் ஏன் இந்த தேவையில்லாத வேலை, உச்சநீதிமன்ற ஜனநாயகபூர்வமான எந்த கருத்துக்களையும் ஏத்துக்க முடியல, ஜனநாயகத்தை உங்களால ஏத்துக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல இந்த மாதிரியான தேவையில்லாத சர்ச்சைக்குரிய விஷயங்களை பேசி போய் மன்னிப்பு கேட்கணுங்கிற ஒரு நிலைமையில தான் இன்னைக்கு வந்து பாஜக இருக்கு. அதனாலதான் வந்து எவ்வளவோ நாட்டுல வந்து எவ்வளவோ பிரச்சனைக்குரிய விஷயம் இருக்கு, அதுக்கு வந்து பேசாம நாட்டுல இருக்க முக்கியமான விஷயத்தை பத்தி இஸ்லாமியர்களோட உரிமை பறிப்புக்கும் தமிழகத்தோட மாநில பறிப்புக்கும் ஆதரவாக ஒரு ஜனநாயகபூர்வமான உத்தரவு வழங்கியிருக்கிறத வந்து மிக கடுமையாக விமர்சிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய எல்லார் மத்தியிலும் கேள்வி எழுப்பியிருக்கு. கண்டிப்பா அவங்களோட விமர்சனங்களுக்கெல்லாம் பெருவாரியான எதிர்ப்பு இருந்துச்சு அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். அந்த அடிப்படையில தான் உச்சநீதிமன்றம் வந்து கேள்வி எழுப்பு நிலையில அவங்க வந்து கடிதம் அனுப்பியிருக்காங்க, அறிக்கை அனுப்பியிருக்காங்க, அவங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறது தான். இப்போ இது என்ன காட்டுது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அதை நம்ம மீண்டும் மீண்டும் சொல்றது தான், எல்லாரும் வரவேற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தீர்ப்பை வந்து வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை வந்து எந்த அளவுல வந்து அவதூறா பேச முடியும், எந்த அளவுல வந்து ரொம்ப கொச்சையா வந்து உச்சநீதிமன்றத்தை வந்து வழி நடத்த விமர்சிக்க முடியுமோ விமர்சிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப கடுமையா சாடி இருக்கிறத தான் நம்ம வந்து பாக்குறோம். இப்போ இதுக்கு எதிரான விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கிற நிலையில மீண்டும் வந்து இந்த மாதிரியான தகவல் இந்த மாதிரியான சம்பவம் நடக்கும்போது கண்டிப்பா எல்லாருமே இதுக்கான கேள்விகள் எழுப்பணும், இதுக்கான உரிய தக்க பதிலடி கொடுக்கணுங்கிறத வந்து எல்லாருமே பார்க்குறோம். நன்றி, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.